Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆமீன். ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு நடக்கிற காரியத்தை நினைச்சு நீ சோர்ந்து போயிருக்கியா, கலங்கி போயிருக்கிறியா, இது எப்படி முடியுமோ, என்ன ஆகுமோன்னு சொல்லி பயந்துட்டு இருக்கியா? முடிவு நன்மையா இருக்கும். சகலமும் நன்மைக்கு ஏதுவா நடந்துட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு தீமை மாதிரி தெரியும், அது உபத்திரவம் மாதிரி தெரியும், ஆனா முடிவு நன்மையா இருக்கும். யோசேப்பு எடுத்துக்கோங்க. யோசேப்புக்கு நிறைய தீமைகள் நடந்துச்சு. சொந்த சகோதரர்களே அவரை பகைத்தாங்க, கொலை பண்ண முயற்சியும் செய்தாங்க, பொறாமையினால அப்படி செய்தாங்க. அவர் வேலை செய்யற இடத்துல அபாண்டமான பழி சொல்லி பொய்யான குற்றத்தை அவர் மேல சுமத்தி அவர் தவறு செய்ய உடன்படாததுனால ஜெயிலில் அடைக்கப்பட்டாங்க. அவருக்கு போன இடமெல்லாம் அவ்வளோ நெருக்கம், அவ்வளோ பிரச்சனை, உபத்திரவம். ஆனா ஒரு நாள் தேவன் அவருடைய எல்லா பிரச்சனையில இருந்தும் அவரை விடுவித்து எகிப்து தேசத்துக்கே ஒரு அதிகாரியா உயர்த்தினாரு. அவருக்கு தீமை செய்தவங்க, அவரை அழிக்க நினைச்சவங்க எல்லாருமே அவருக்கு முன்னால வந்து நிக்கிறாங்க, பயத்தோட நிக்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீங்க எனக்கு தீமை செய்ய நினைச்சீங்க, தீமையும் செய்தீங்க, ஆனா கர்த்தரோ அதை நன்மையாய் முடிய பண்ணினார். அதனால நானும் உங்களுக்கு தீமை செய்ய மாட்டேன், பயப்படாதீங்கன்னு சொல்லி ஆறுதல் சொல்றாரு. நம்முடைய ஆண்டவர் தீமையை நன்மையாய் மாற்றுகிறவர். உங்க வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே நன்மையா முடியும். இது வரைக்கும் உங்களை தொடர்ந்து வந்த தீமைகள் நன்மையாய் மாறிடும். அதனால எதை நினைச்சும் பயப்படாதீங்க. அவர் மேல மட்டும் நீங்க அன்பு கூர்ந்தா போதும். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் சகலமும் நன்மைக்கு எதுவா நடக்கிறது. எந்த காரியமா இருந்தாலும் சரி, முடிவு நன்மையா இருக்கும். வசனத்தை விசுவாசித்து அறிக்கையிடுங்க. நான் நன்மையை காண்பேன்னு ஆண்டவரை துதிங்க. இந்த நாள்ல இருந்தே நன்மையை பார்க்க துவங்குவீங்க. விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.